ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு நண்டு பிடிக்கும், க்ளீன் பண்ண தெரியாமையே நண்டு வாங்கிட்டு போக மாட்டாங்க வீட்டுக்கு. கடையில் கட் பண்ணி கொடுத்தாதான், இல்லைனாக்கா அவங்களால வீட்டில் க்ளீன் பண்ண தெரியாது. அதனால் நண்டு வந்து வீட்டில் வாங்கிட்டு போக மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி க்ளீன் பண்ண கற்றுக்கிட்டாங்கன்னா அடிக்கடி நம்ம நண்டு சாப்பிட்லாம். இந்த பாருங்கள், பெரிய நண்டு இது. இது எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ காமிக்கிறேன். சின்ன நண்டும் இருக்குது. ஃபஸ்ட்டு இதை காமிக்கிறேன். நண்டு ஃபஸ்ட்டு எப்படி வாங்கணும் அப்படின்னா, இந்த இது வந்து ஓடு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்படி தொட்டோம்னே இப்படி வந்துருச்சுனாக்கா பழைய நண்டுன்னு அர்த்தம். நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். நண்டு எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்னா, அவங்க எந்த நண்டு கொடுத்தாலும் வாங்கிடக்கூடாது. இந்த ஓடை வந்து இப்படி செக் பண்ணி பார்க்கணும். இது வந்து நல்லா கொஞ்சம் அழுத்தமாக இருக்கணும். தொட்டோன்னே பொலக்குன்னு வந்துருச்சு அப்படின்னாக்கா அது நாளான நண்டு, பழைய நண்டு அப்படின்னு அர்த்தம். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ் நண்டுன்னு அர்த்தம். இதை பார்த்து கற்றுக்கோங்க. அப்புறம் இந்த கொடுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள், இப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது வந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம். அப்படி நல்லா கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி இப்படி உடச்சாதான் இது உடையும். அந்த மாதிரி இருந்தால் தான் ஃப்ரெஷ் நண்டு. இப்படி தொட்ட உடனே அப்படி வருது அப்படின்னாக்கா அதுவும் பழைய நண்டு தான். பழைய நண்டுனால இந்த ஓடு ஃப்ரீயாக அப்படி டக்குன்னு வந்துடும். இந்த கொடுக்கும் பார்த்தீங்கன்னா தொட்டோடனே வந்துடும். அப்படி அந்த உடையிற இடத்துல கருப்பு கருப்பாக ஊற்றிருக்கும். அது மாதிரி பார்த்து வாங்காதீங்க. இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி, இந்த கொடுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வாங்கினீங்கன்னா தான் ஃப்ரெஷ் நண்டு. இதுதான் நண்டு வாங்குகிற முறை. இதை செக் பண்ணி வாங்கிட்டாலே உள்ளார நிறைய சதம் இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்படி இப்படி திருப்பி போட்டுட்டிங்கனாக்கா இந்த இடத்துல அது தெரியுது பாருங்கள். இது இங்கே ஒட்டிகிட்டு இருக்கோம். இது வந்து கொஞ்சம் உடஞ்சிருக்கு. இதை வந்து இது இப்படி பிடிச்சி இப்படி பாக்ஸ் மாதிரி இப்படி திறக்கணும். இப்படி திறந்தீங்கனாலே இது டப்பா மாதிரி இப்படி வந்துடும், பாக்ஸ் மாதிரி வந்துடும். இதை எடுத்துட்டு இதை ஃபுல்லாகவே இப்படி எடுத்துடணும். இது எல்லாமே நண்டோட வேஸ்ட்டு, இதெல்லாம் எடுத்துடணும். அப்படி இதெல்லாம் நம்ம சாப்பிட மாட்டோம். சுத்தமாக க்ளீன் பண்ணிவிடுங்க. இந்த இடத்துல நடு பாகத்தில் கூட கொஞ்சம் எல்லோவாக தெரியும், அதெல்லாம் கூட இப்படி எடுத்துடணும். எடுக்க எடுக்க எவ்வளோ அழகாக க்ளீனாக வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி நண்டு க்ளீன் பண்ணுறது. இதெல்லாம் கழுவுனா கொஞ்சம் போயிடும். சதை உள்ளே இருக்கும், அதை எடுக்கக்கூடாது. மேலே எல்லோவாக இருக்கும், அதை மட்டும் எடுத்துடணும். அப்படி எல்லோவாக இருக்கும், கருப்பு கலராக இருக்கும், அதெல்லாம் எடுத்துருங்க. அந்த சுற்றி இருக்கிறதெல்லாம் இப்போ நான் எடுத்தேன் பார்த்தீங்களா, அது மாதிரி சுத்தமாக எடுத்துங்க பார்த்தீங்களா, எடுத்துட்டேன். இதுதான் க்ளீன் பண்ணுறது. இப்போ இவ்வளோ பெரிய கொடுக்க என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிப்பீங்க. இதை எடுத்துடணும். நம்ம இப்படி உடச்சி எடுத்துக்கணும்.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி இது தனியாக புட்டு எடுத்துடணும் தனியாக. இதையும் ரெண்டாக கட் பண்ணிடணும். அப்போ தான் நம்ம குழம்புக்கோ வறுவலுக்கோ போட முடியும். இதையும் ரெண்டாக கட் பண்ணிடணும். பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கால்லாம் இருக்குது பாருங்கள். இந்த கீழ் பகுதியில் தான் சதை இருக்கும், இந்த மேல் பகுதியில் சதை இருக்காது. அதனால் இது நம்மளுக்கு தேவைப்படாது. அதனால் இதை எடுத்துடணும். இப்படி இந்த நுனியெல்லாம் இப்படி எடுத்துடணும். ஏன்னா குழம்புல போடுறதுக்கு வறுக்கிறதுக்கெலாம் இது இடைஞ்சலாக இருக்கும். அதனால் அதெல்லாம் எடுத்துடணும். இந்த சைடும் அப்படி தான். சின்ன நண்டாக இருந்தாலும் இதே ப்ராசஸ் தான். அது நுனியில் வந்து சதை இருக்காது, ரொம்ப அது தேவைப்படாது நம்மளுக்கு. இப்போ இதை இப்படியே போட்டு வறுத்தாலும் வறுக்கலாம். இப்படியே போட்டு வறுத்திங்கன்னா எடுத்து சாப்பிட்றப்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இது ரெண்டாக உடச்சிட்டோன்னா நம்மளுக்கு அந்த சதையை எடுத்து சாப்பிட்றதுக்கு கேப் இருக்கும். அப்படியே சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாக அப்படி புட்டுடலாம் நம்மளே இப்படி கையால். அதை பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் கத்தியால் கூட வெட்டிக்கலாம். ஸ்ட்ராங்காக இருக்குது, கத்தியால் வெட்டிடுவோம். லைட்டாக வெட்டிட்டு இப்படி போட்டு இப்படி எடுத்துக்கோ. ஃப்ரெஷ் நண்டாக இருந்தால் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். சின்ன நண்டாக இருந்தால் டக்குன்னு கையாலேயே போட்டுடலாம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா வேஸ்ட்டெல்லாம் இப்படி எடுத்து விட்ருங்க. அவ்வளோதான். இந்த ரெண்டு பீஸு இப்படி கிடச்சிருக்கு. ரெண்டு கொடுக்கு பீஸ் இருக்குது. இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இன்னொன்று க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் சின்ன நண்டு, சின்னதாக இருக்குது பாருங்கள். இதை வந்து பின்பக்கமாக அப்படி திருப்பிட்டு இந்த இந்த மாதிரி தெரியுது பாருங்கள். இது வந்து இப்படி ஒட்டிகிட்டு இருக்கும். இதை நகத்தால் எடுத்து விட்டாலே இப்படி வந்துடும். இதை இப்படி திறக்கணும். திறந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். விங்ஸ் மாதிரி உள்ளார இருக்கும், அதை பூராத்தையும் எடுத்துடணும். ஏன்னா அது மண் எல்லாமே இருக்கும், மண்ணில் தானே இருக்கும். இந்த கடற்கரை மண்ணெல்லாம் இருக்கும். அதில் எடுத்துட்டு இந்த கொடுக்கை வந்து தனியாக எடுத்துருங்க. நான் சொன்ன மாதிரி இந்த நுனியை உடச்சிருங்க. நுனி வேண்டாம், அதில் ஒன்றுமே கிடையாது. இப்போ இதை இப்படியே போட்டாலும் போட்டுக்கோங்க, இல்லைன்னா இப்படி உடச்சிக்கணும். இது ஈஸியாக உடஞ்சிடும். ஏன்னா இது சின்னது பார்த்தீங்களா? இது மாதிரி தான் எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ நான் க்ளீன் பண்ணிவிட்டு கொண்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
க்ளீன் பண்ணி கழுவிட்டு வந்துட்டேன். கழுவினதுக்கப்புறம் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள், நல்லா ஆயிடுச்சா? இப்படி தான் இருக்கும். இதை நீங்கள் வறுக்கலாம், குழம்பு வைக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். உங்களுக்கு மசாலா போட்டு பெரட்டி வச்சாலும் சூப்பராக இருக்கும். சிக்ஸ்டி ஃபைவ் கூட பண்ணலாம். இந்த பெரிய கொடுக்க மட்டும் இப்போ நம்ம உடச்சிருவோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க. அது முழுசாக போட்டிங்கனாக்கா நம்ம வானலில் பத்தாது, வேகிறது கஷ்டமாக இருக்குது. சார் மேலே தூக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கணும். அவ்வளோதான். நண்டு கிளீனிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.